படத்தில் பார்த்தீங்கன்னா நார்மலாக வாயை திறந்து வச்சு மவுத் டு மவுத் ப்ரீத்திங், அது இப்போ வந்து கட்டாயம் பண்ணணுங்கிற இனிஷியல் ஃபேஸில் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது.
ஆமா.
செஸ்ட்டை மட்டும் கம்ப்ரஸ் பண்ணால் போதுங்கிறார் சார்.
ஓகே.
இன்னொரு பாயிண்ட்டு, தப்பாகவே அவங்க பண்ணாலும் அதனால் வரக்கூடிய பெனிஃபிட் அவங்க ரீச் மெடிக்கல் ஒரு ஃபெசிலிட்டிக்கு ரீச் பண்ணுறப்ப அது அதிகம். அவங்க அமுக்கிறது தப்பாகவே இருந்தாலும் கரெக்டாக செஸ்ட்டில் வச்சு எப்படி அமுக்கிடுவாங்க.
ஓ, ஓகே ஓகே,
ஸோ எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு அவங்க பண்ணுறதுனால மார்டாலிட்டி ஒரு 10, அதனால ஒரு 15% சர்வே ஆகிறதுக்கு வாய்ப்பு.
அது பண்றது பெட்டர். ஓகே ஓகே. இல்லை ஏன் கேட்டேன் டாக்டர், இப்போ சில எமர்ஜென்சி ஆக்சிடென்ட்ஸ் மாதிரி இதுலலாம் இப்போ ஒருத்தவங்க, நான் சில நேரம் சில கேசஸ் கேள்விப்பட்டிருக்கேன். நான் முன்னாடி ஃபீல்டு படிக்கும்போது அவர் விழுந்தவங்கள தூக்கும் போது அவங்க சரியா தூக்காதனால அவங்களுக்கு கை கால் இதாயிடுச்சு அப்படின்னு சொல்றவங்க உண்டு.
அது சார் கரெக்டாக சொன்னார்.
அதாவது முதுகெலும்பு, கழுத்து முதுகெலும்பு உடஞ்சிருக்கவங்கள லாக் ரோல்னு சொல்லுவோம்.
சரியா அவர் கரெக்டா பிளேஸ் பண்ணி தூக்கல,
லாக் ரோல் பண்ணி அவங்கள Safeguard பண்ணி முதுகெலும்பு உடஞ்சதுக்கப்புறம் அது எலும்பு வந்து அலைன்மெண்ட் மாறாமல் அசையாமல் அவங்கள லாக் ரோல் பண்ணி நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரெச்சரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. அந்த இது வந்து இப்போ ஸ்கூல்லையும் அவங்க சொன்ன மாதிரி சிபிஆர்லாம் ஸ்கூல் சில்ட்ரனுக்கே சொல்லி கொடுக்குறாங்களே, அதுமாரி இந்த லாக் ரோல் பண்ணி தான் பேஷண்ட்டை வந்து எங்கே அடிபட்டாங்களோ அங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு, ஆம்புலன்ஸில் ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு லாக் ரோல் பண்ணி தான் ஷிஃப்ட் பண்ணணும்.
கூட்டு வரும்.
இல்லைன்னா சும்மா அப்படியே கையையும் காலையும் தூக்குறாங்க, அவருக்கு கழுத்து உடஞ்சிருக்குது அப்படின்னா கழுத்து தொங்கும்.
ம் ம் ம்
ஸோ கூட கொஞ்சம் தண்டு உடம்பு வந்து டேமேஜ் ஆகும். ஸோ அவரை அந்த மாதிரி ஷிஃப்ட் பண்ணுறப்ப அந்த பேஷண்ட்டுக்கு வந்து வாழ்க்கை ஃபுல்லாகவே கை கால் வராமல் போகிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம்.
ஓகே, அவங்க ஹெல்ப் பண்ண வந்த போய் அது பெரிய உபத்திரமா போய் முடிஞ்சிருச்சு.
ஹெல்ப் அதான். ஆமாம்
ரைட், அந்த அந்த ரிஸ்க் இருக்கு, அதனால தான் கேட்டேன் நான்.
பட் இது இல்லை சார், இது ஆம்புலன்ஸ் போகிறப்ப சார் சொன்ன மாதிரி பர்ஃபெக்ட்லி ரைட் சார். இப்போ ஆம்புலன்ஸ் போகிறப்ப பார்த்தீங்கன்னா இப்போ நெக்ஸ்ட் ஸ்ட்ராப்போடய வந்துடுது.
ஆமா, அவங்க
ஆமாம்.
ஸ்பைன் போர்டு, அந்த ஸ்பைன் போர்டோடய வந்துடுது சார்.
அதை கரெக்டாக கொண்டு வந்து எடுத்துடுறாங்க.
அவங்க ஸ்பைன் போர்டோட இப்போ ஸ்ட்ராப் போட்டு தான் ப்ராப்பராக ஷிஃப்ட் பண்ணுறாங்க. நீங்கள் கேட்ட விஷயம் வந்து ஒன்லி அந்த கார்ஸ் தான், அதை நீங்கள் டிஃபைன் பண்ணவே முடியாது. சார் சொன்ன பர்ஃபெக்ட் என்னன்னா லாக் ரோல்னு சொன்னாங்களா sir, we call as manual Indian stabilisation zone, MILS அப்படின்னு சொல்லுவோம். கழுத்தை ரெண்டு பக்கம் கீழே வழியாக கொடுத்து கழுத்தை தலையை மட்டும் பிடிச்சிட்டு அப்படியே என்ன பண்ணுவோம், ப்ராப்பராக எக்ஸாக்டாக ஷிஃப்ட் பண்ணுவோம். பட் இது காரில் நீங்கள் இதை 100% பண்ண முடியுமா?